தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது தனுசு ராசிக்காக மட்டுமே தின தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற சேனல்களுக்கான நான் லிங்கை கொடுத்துள்ளேன். நீங்கள் அதனை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம்
ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
இருபத்தி ஒன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இது இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று காலை ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். சந்திராஷ்டமம் கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலவரம்:
ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன்,
கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன்,
viruchikam த்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உள்ளார். எட்டாம் இடத்தில் சூரிய பகவானும் ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. உங்களுக்கு நாளைய தினம் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. நாளை காலை இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். எனவே முக்கிய வேலைகள் மற்றும் முக்கிய முடிவுகளை நீங்கள் இன்றே செய்து விடுங்கள். இன்றைய முக்கிய முடிவுகளை எடுத்துக்கொண்டு முக்கிய செலவுகளையும் இன்றே முடித்து விடுங்கள். மற்ற செலவுகளை நீங்கள் தள்ளி போட வேண்டாம். உங்களது காரியங்களையும் நீங்கள் தள்ளி போட வேண்டாம். நாளையிலிருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் உங்களுக்கு மனச்சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் முக்கிய காரியங்களை இன்று முடித்து விடுவது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்திலிருந்து குறைபாடுகள் அனைத்தும் படிப்படியாக நீங்குவது நீங்கள் கண்டு ஆனந்தப்படுவீர்கள். உங்கள் உடல் உபாதைகள் அனைத்தும் இன்று படிப்படியாக குணமாகக்கூடிய ஒரு நல்ல அருமையான சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்து ஆதரவு தருவார்கள். அவர்கள் ஊன்றுகோலாக இன்று உங்களுக்கு இருந்து உதவுவது உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியை இன்று அதிகரிக்க செய்யும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் இன்றைய தினம் உங்களது உங்களுக்கு ஏற்பட்ட சவால்களை சாமர்த்தியமாக பேசி சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல பேச்சாற்றலை இன்று பெற்று சிறப்பான ஒரு உயர்ந்த நிலையை அடைய வாய்ப்புகள் உண்டு.
இன்றைய தினம் உங்களது உடன்பிறப்புகள் வழியாக அவர்களின் எண்ணங்களை நீங்கள் அறிந்து செயல்படுவதன் மூலமாக உங்களது உடன்பிறப்புகள் உங்களுக்கு மிகுந்த மனமகிழ்ச்சியை தருவார்கள். இன்றைய தினம் உங்களது இளைய உடன்பிறப்புகள் எண்ணங்களை நீங்கள் அறிந்து செயல்படுவது அவர்களுக்கு மிகுந்த மனமகிழ்ச்சியை உண்டாக்கும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் எதிர்பாராத பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் இன்று உங்களுக்கு இல்லறத்தில் நெருக்கங்கள் அதிகரிக்கும். இனிய நாளாக உங்களது இல்லறம் இன்று மாறக்கூடிய சூழ்நிலை உள்ளது. இன்றைய தினம் பிரபலமான ஒரு புகழ்வாய்ந்த நபரை நீங்கள் சந்திக்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று அதன் மூலம் மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த பெரிய பிரபலமான ஒருவரை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளில் உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய நாள்.
நமது தனுசு ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறும். உங்களது நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் உங்களுக்கு ஊன்றுகோலாக இருந்து உதவி செய்து உங்களது மகிழ்ச்சியை இன்று மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை நீங்கள் அறிந்து செயல்படும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். இதனால் உங்களது உறவுகள் உடன் பிறந்தவர்களுடன் மேம்பட்டு காணப்படக்கூடிய சூழ்நிலை உள்ளது. உங்களது இளைய சகோதரர்களின் உடன்பிறப்புகளின் எண்ணங்களை நீங்கள் அறிந்து செயல்பட்டு அவர்களின் துயரங்களை தீ தீர்ப்பீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் இன்று செய்யும் முயற்சிகளில் சிறப்பான வெற்றிகளை பெறுவதால் உங்களது காரியங்களை முறையாக திட்டமிட்டு ஒரு பட்டியலிட்டு செயல்படுவதன் மூலமாக நீங்கள் அனைத்து காரியங்களிலும் சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். முயற்சிகளை கைவிடாமல் இன்று முயற்சி செய்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையை அது உயர்வை ஏற்படுத்தும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் எட்டு.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது மற்றும் இன்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே நீங்கள் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். முக்கியமாக நீங்கள் நமது சேனலுக்கு புதியவராக இருந்தால் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்பெற்று தினமும் ராசி பலன்களை காணலாம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.